அடுத்தபடியாக ஐஎஃப்டி அமைப்பின் பொறுப்பாளர், நம்ம வாசல் யூடியூப் வைத்திருக்கின்ற சையது இப்ராஹிம் அவர்கள் இப்பொழுது தன்னுடைய இரங்கல் உரையாற்றுவார்.
எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. வெளியில் புயல் மழை, உள்ள கவிதை மழை பொழிந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நான் ஐயா அவர்கள் அவருடைய உரையை பற்றி சொன்னார், ஜலால் அவர்கள் சொன்னார்கள். அந்த உரையை ஐஎஃப்டி ஒரு நூலாக வெளியிட்டிருக்கிறது. அந்த நூலை ஒரு சிறிய அறிமுகம் மட்டும் செய்துவிட்டு நான் இங்கிருந்து விடைபெறுகிறேன். ஐஎஃப்டியுடைய ரெப்ரசன்டேட்டிவ், அவருடைய மேனேஜர் சகோதரர் அஷ்ரஃப் அலி அவர்கள் பெரம்பூரிலிருந்து இதற்காகவே சிரமம் எடுத்து வந்திருக்கார்கள், இந்த புயல் மழையிலும் கூட. அதனால் இந்த நூலை உங்களுக்கு அன்பளிப்பாக கொடுப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம்.
கண்ணீரோடும் அழுகையோடும்
அந்த காலத்தில் சினிமா படத்தை பற்றி பாட்டுகள், பாட்டு புத்தகம் வரும்.
இன்று அஞ்சலி செலுத்துகின்ற கூட்டத்திலே
அதில் சின்னதாக ஒன்றேன்னு கதை சுருக்கம் போட்டிருப்பாங்க, மற்றவை வெள்ளித்திரையில் காண்க அப்படிம்பாங்க.
சினிமாவில் இருக்கின்ற கவிஞர்கள்.
அதுபோல் நான் ஒரே ஒரு பக்கத்தை மட்டும் நான் உங்களுக்கு படித்து காட்டிட்டு, ரொம்ப சின்ன புத்தகம் தான், இருபதே பக்கங்கள் கொண்ட புத்தகம், ரொம்ப அருமையான நூல். அதனுடைய சின்ன குறிப்பை மட்டும் சொல்லிட்டு நான் உங்கள்கிட்ட விட்டுறேன். நபிகள் நாயகம் அவர்களை பற்றி விவேகானந்தர் தெளிவாக குறிப்பிடுவார். He is the prophet of brotherhood. சகோதரத்துவத்தை உலகிற்கு கொணர்ந்த இறை தூதர் என்று விவேகானந்தர் நபிகள் நாயகம் உலகிற்கு எத்தகைய செய்தியை கொண்டு வந்தார்கள் என்பதை தெளிவுபடுத்தினார். எனக்கு முன்னால் பேசியவர்கள் அனைவரும் சமயம் சமயம் என்று பேசினார்கள். எனக்கு எந்த சமயம் என்று புரியவில்லை. சமைப்பது சமையல், பொருள்களை உண்பதற்கு ஏற்ப பக்குவப்படுத்துவதை சமையல் என்பர். வாழ்க்கை நடத்துவதற்கு ஏற்ற நிலையை பெண் அடைந்தால் பெண்ணை சமைந்தாள் என்கிறோம். அதுபோல மனிதனை ஒரு பக்குவத்திற்கு சமைப்பதுதான் சமயம் என்று நான் கருதுகிறேன். நான் பள்ளியில் படிக்கிற போது எனது பள்ளி ஆசிரியர் சமயங்களை பற்றிய வகுப்பில் சொல்லிக்கொண்டே வந்து பையன்களை பார்த்து, உங்களில் ஒவ்வொருவருக்கும் பிடித்த சமயம் எது என்று கேட்டார். ஒருவன் சைவம் என்றான், ஒரு ஒருவன் வைணவம் என்றான், அடுத்தவன் கிறிஸ்தவம் என்றான், இன்னொருவன் இஸ்லாம் என்றான். ஒரு பையனை பார்த்து கேட்டார், உனக்கு எந்த சமயம்தான் பிடிக்கும் என்று. அவன் எனக்கு மணி அடிக்கிற சமயம்தான் பிடிக்கும் என்றான். அப்பொழுதுதான் தொல்லை இல்லாமல் வீட்டிற்கு போய் சேரலாம் என்பதால் என்று அவன் அதனால் அப்படி சொன்னான் என்று சொன்னார். அதனால் மற்றவை இந்த நூலில் காண்க. இந்த நூல் உங்களுக்கு அன்பளிப்பாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. வாய்ப்பு கொடுத்த படைப்பு அமைப்புக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.